ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று எபிசோடோட ஹைலைட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பார்வதியும் கமருதீனும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது எப்பயும் அவங்க எடுக்கிற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோ தூரம் பிரச்சனை ஆன பிறகு இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன முடிவு? அப்புறம் அமித்தோடைய கேப்டன்சியை உரி போட்டாங்க. அடுத்து மைக் இஷ்யூ டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து திவ்யாவை வந்து பயங்கரமாக வார்த்தைகளால் Kamrudin வந்து காயப்படுத்தினார்ல, அதுக்கு மருந்து போடும் விதமாக எபிசோட்ஸ் வந்து இருந்தது. ஸோ டோட்டலாகவே இவ்வளோ தான் டாப்பிக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைபு, வீடியோக்கு லைக். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 9 Tamil 70 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னமும் வின்னர் யார் அப்படின்ற அந்த கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. யாருனாலும் வரலாம் அப்படின்ற அந்த கட்டாயத்தில் தான் இப்பயும் வந்து ஷோ போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். அந்த பேசிஸில் நேற்று வந்து எபிசோடு ஆரம்பிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்கில் தான் ஆரம்பிக்குது. ஸோ மைக் இஷ்யூவில் பார்வதியும் கமருதீனும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணது மிகப்பெரிய தவறு. அதற்கு உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இல்லை, எதுவும் பண்ண மாட்டீங்க, அமித் வந்து உங்ககிட்ட வந்து எதுவும் சொல்லவும் மாட்டுறாரு, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது கொடுக்குறாரு, வாக்கிங் போகிறப்ப மைக் வந்து மாட்டாமல் வந்து பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மைக் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாரு நம்ம விஜய் சேதுபதி. அதற்கு நம்ம பார்வதியும் சரி கமருதும் சரி, ஆமாம் சார் தப்பு தான் சார் அப்படின்னு சொல்கிறப்ப மைக்கை கழட்டிருங்கன்ட்டார். மைக்கு கழட்டவா சார், மைக்கு கழட்டி நாங்கள் எங்கே சார் போட, வைங்க டேபிளில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே அவாய்ட் பண்ணிட்டார். எல்லாத்தையும் வந்து பேசிட்டு இவங்க என்ன பண்ணாங்க சொல்லுங்கன்னு சொன்னோடனே ஒருத்தவங்க ஏஞ்சி இல்லை சார், ஆமாம் சார், குற்ற உணர்ச்சி இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ கானா வினோத் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்னாப்பில் பேசுகிறாரு. ஓகேவா, அதாவது இவங்களுக்கு சீரியஸ்னஸே இல்லை, சும்மா 2 தடவை கேட்டாங்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் போய் படுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வினோத் வந்து இல்லை சார் கேட்டாங்க, அதுக்கடுத்து இல்லைன்றார். உடனே பூசி முழுகாதீங்கன்னு சொல்லிட்டு கானா வினோத்தை போட்டு அந்த அடி அடிக்கிறார். அதாவது உங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லிட்டேன், 4 தடவை சொல்லிட்டேன், 4 வாரமாக சொல்லிட்டேன், நீங்கள் அவங்க கூட சேர்ந்து ஆடக்கூடாது அப்படிங்கிறது தான் கேம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. நீங்கள் ஆடாதீங்க, உங்களை வச்சு ஆடுங்க, நீங்கள் மையப்படுத்துங்க, உங்களை யார் வந்து கேவலப்படுத்துகிறாங்களோ அவங்ககிட்ட போய் நீங்கள் சேர்ந்து விளாண்டுருக்கீங்க, இது எவ்வளோ தடவை சொல்கிறேன்னு சொல்லிட்டு லிட்ரலாக பார்வதி Kamrudin கிட்ட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க, தேவையில்லாதது. அதாவது பார்வதி கூட இல்லை, Kamrudin வினோத் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏங்க இவரே பிரஜன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு போன வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகும்போது அவன் அந்த கேள்வி கேட்குறான், இப்படின்றான், மீசியம் முறுக்குறான் பிரஜன். அப்போல்லாம் வந்து சட்டையை கழட்டுறது, கோட்டை கழட்டுறது, என்னைக்காவது உட்கார சொன்னீங்களா உங்கள் ஃப்ரெண்டை? சொல்லல. அப்போ உங்களுக்கே சொல்ல முடியல அந்த ஹோஸ்ட் பொசிஷனில் இங்கே கண்டஸ்டண்டாக விளாட்ற அவங்க எப்படி என் ஃப்ரெண்டை விட்டு கொடுப்பாங்க? அவர் சும்மா ஜென்ரலாக நீங்கள் சொல்லியிருக்கணும், குத்தி விடுற மாதிரி, சும்மா பண்ணாத இது பண்ணாத அப்படின்ற மாதிரி அங்கே சொன்னீங்க அப்படின்னா அது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? சரியா? ஸோ இவங்க 2 பேரும் வந்து கேட்கவே இல்லை. விஜய் சேதுபதி பயங்கரமாக வந்து கெத்து பண்ணுறாரு.
பேசுகிறப்ப அப்படியே போயிடுறாரு, கிளம்பி பிரேக் விட்டு அந்த மாதிரிலாம் ஆகுது. அடுத்து நம்ம திவ்யாவுடைய இஷ்யூ. திவ்யா என்னமோ பெருசாக பாதிக்கப்பட்ட மாதிரியும், அவளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அமித் வந்து அதை கேட்காத மாதிரியும், என்னமோ அந்த வீட்டில் கொலை நடந்த மாதிரியும், இவங்க எல்லாம் வந்து பற்றி பார்த்துட்டு இருந்த மாதிரியும், அது தேவையில்லாத சண்டை இனிஷியேட்டட் பை திவ்யா. திவ்யா வந்து தேவையில்லாம ஒரு சண்டையை வந்து இழுத்து கொண்டு வந்தாங்க. அதை Kamrudin சொல்ல ட்ரை பண்ணுறான், சொல்ல விட மாட்டுறாரு, கேட்கல கேட்கலன்றார். திவ்யா வந்து பாதிக்கப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்ணுறாங்க. எனக்கு புரியல அந்த இடத்துல. அமித்தை போது அந்த அடிக்கிறாங்க, நீ ஏன் சும்மா தானே கேப்டனாக இருந்து என்ன பண்ணீங்க, வந்து கேட்கலன்னு. ஏன் அவர் கேட்டாருங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. வந்து உடனே வந்து தடுத்து நிப்பாட்டுற வரைக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது, அவங்களாம் பேசணும். ஸோ அப்போ பேசும்போது இவர் வந்து தடுத்து நிப்பாட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் வந்து இல்லை அந்த இடத்துல. ப்ராப்பரான ஜஸ்டிஸ் அமித்துக்கு தான் கிடைக்கணும். விஜய் சேதுபதி அந்த இடத்துல திவ்யாவுக்கு ரொம்ப ஓவராக சப்போர்ட் பண்ணி லைட்டாக சொம்பு இல்லை ஹெவியாக சொம்பு தூக்கிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அந்த இடத்துல? சரிங்களா? திவ்யா வந்து அழகாக பேசி பேசி எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது, இவங்க என்ன இப்படி பண்ணுறாங்க, டார்கெட் பண்ணுறாங்க, நான் அழுதுட்டு சார் என்ன வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தை விட்டது தப்பு தான். ஆனால் நீ ட்ரிகர் பண்ணது எவ்வளோ இருக்குது, அதை ஒன்று கூட விஜய் சேதுபதி வந்து கேட்கல. இதில் அமித் எங்கே உள்ளே வந்தார்? எல்லாரும் எந்திரிச்சு அமித் கேட்கல சார், சண்டைக்கு வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அரோராவும் ஏஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க கமருதீனை வந்து டோன் டவுன் பண்ண ட்ரை பண்ணேன், அது வந்து பண்ணலன்னு தலைக்கு நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நல்ல மாதிரி பேசுகிறான். யார்? இந்த உலக உத்தமி அரோரா. உடனே Kamrudin என்ன பண்ணா, இருக்கிற கீழே இருக்க மைக்கை எடுத்து போடுறான். போட்டுட்டு இரு, என்ன உனக்கு பிரச்சனை, என்ன உனக்கு? அரோரா ஒரு ஏறு ஏறுறான். இப்போ திடீர்னு நீ திருந்திட்டு அப்படிலாம் வந்து பேசாத, நீ எவ்வளோ பெரிய மங்குனிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே திவ்யா வந்து எதுக்கு மைக்கு போடுறாரு, அது எனக்கு நான் பார்த்துக்கிறேன் பேசாமல் இருன்னு சொல்லிட்டு அங்கே திவ்யா உட்கார வச்சுட்டு அடுத்து வந்து Kamrudin கிட்ட திட்டு வாங்குறாரு. திருப்பி ஏன் நீ மைக்கை போடுறேன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து திட்டுறாரு. இல்லை சார் நான் சொல்லணும்னு நினச்சேன், அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, போடாதீங்க மைக்கை அப்படின்ற மாதிரி போட்டு அங்கே உட்கார வைக்கிறாங்க. கானாவை திருப்பி கூப்பிட்டு வந்து இது பண்ணி அமித் ஒழுங்காக கேப்டன் பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது அந்த இஷ்யூக்கு ரம்யா வெளி கூப்பிட்டு கேட்குறாங்க, பார்க்க மாட்டீங்களா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களான்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் போகுது. ஆனால் கானா வினோத்துக்கு சாண்ட்ரா கேட்டதெல்லாம் வந்து வரல. பிரஜின் இஷ்யூ மட்டும் தான் வந்துச்சு. பிரஜின் இருக்கிறப்ப நீங்கள் பண்ணுவீங்களான்ட்டு அது மட்டும் தான் வந்துச்சு, மற்றபடி எதுவும் வரல. அப்புறம் அமித் கிட்ட கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும் பொழுது திவ்யாவுக்கும் அமித்துக்கும் ஒரு பிரச்சனை வருது. அதாவது விஜய் சேதுபதி முடிச்சுட்டு அவர் வெளியே போகிறாரு. அப்போ வந்து திவ்யா வந்து நீங்கள் எங்கே என்ன அட்ரஸ் பண்ணீங்க அப்படின்றா. அம்மா நான் உனக்கு சொன்னேன்னொடனே நீங்கள் வந்து பேசவே இல்லை, கேப்டன் சும்மா தான் ஏ நீ பஜாரி மாதிரி கத்திட்டு இருப்ப, நீ கத்துற கத்துக்கு எவன் பேசினாலும் வந்து கேட்காது, ஒரு பாம்பு போட்டால் கூட கேட்காது, அந்த அளவுக்கு கத்திட்டு இருந்தா மூதேவி அப்படின்ற மாதிரி திவ்யா ஒரு போடு போடுறாரு. அந்நேரம் தான் நம்ம Kamrudin வந்து நீ நல்லா மாதிரிலாம் பண்ணாத அவர் அப்படின்ற மாதிரி ஒரு அடி அடித்தார். ஓகே, ஸோ அது முடிஞ்ச உடனே பாருக்கும் கமருதீனுக்கும் ஒரு வார்னிங்கு, இந்த மாதிரி திருப்பி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா சீரியஸான நடவடிக்கை, துண்டிக்கப்படுவீர்கள், ரெண்டு பேரில் துண்டிக்கப்படுவீர்கள்னா கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வார்னிங் கொடுத்தாச்சு. சரியா? இது முடிஞ்ச உடனே அடுத்து அமித்தோடைய கேப்டன்ஷிப் நடக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எந்திரிச்சு நல்லவங்க மாதிரி, அதாவது ஒரு சூப்பர் கேப்டன் அப்படின்லாம் சொன்னவங்க லைவ்ல, சாட்டர்டே லைவ்ல, சாட்டர்டே நைட் எபிசோட்ல இப்படி பேசுகிறாங்க. அப்போ எந்த லெவலுக்கு ஒருத்தன் வந்து ஒருத்தனை எப்படி பேச முடியும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம வந்து தெரியுது.
ஒருத்தன் எப்படி அழகாக டக்குன்னு மாற முடியும் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. கரெக்டாக இல்லையா? எப்படிப்பட்ட மாற்றம் பாருங்க. சுபிக்ஷாலாம் வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னுச்சு, ஒழுங்காவே இல்லை சார். அவர் எதுவுமே கேட்கல. கேப்டனாக இருந்துட்டு இருக்கலாம் அட்ரஸ் பண்ணல. மைக் பேட்டரி மட்டும் தான் மாத்துறாருன்ட்டா. வியானா நொய் நொய் நொயின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம் சார். ஆனால் எதுவும் பண்ணல. டஸ்ட்பின்ட்டா. யார்? திவ்யா. டஸ்ட்பினை வந்து உள்ளே இருக்கிறத வந்து எடுத்து போட்டேன் அப்படின்னு. எப்பா திருப்பி திருப்பி இதே கதையா, அன்னைக்கு காலைல 6 மணின்ற மாதிரி திவ்யா ஆரம்பிக்கிறான். அதனால் ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது அமித் வந்து நீங்கள் உட்காருங்க, நீங்களாம் இது பண்ணல, நீங்கள் பார்வதி ரூம் போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்றார். யாரு? சேதுபதி. கேவலமா இல்லது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? இதெல்லாம் முடிச்சுட்டு அமித்தை வந்து கொஞ்சம் அட்ரஸ் பண்ணிட்டு ஓகே ரம்யா வெயிட் பண்ணுறாரு. ரம்யா வெயிட் பண்ணோன்னே பிக் பாஸ்னும் வெல் பிளேடுன்றாரு. வெளியே போனால் காப்பி கொடுக்குறாங்க. ரம்யாவுக்கு ஸ்பெஷல் சலுகை தான் போல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவள் கனியெல்லாம் மதிக்கவே இல்லை எஃப்ஜேஎல் யாரையுமே. அவள் சபரியை மட்டும் கட்டி பிடிச்சிட்டு வெளியே வந்துட்டா. That is the spirit. ஏன்னா அவங்க பாருங்க குரூப்பிசம் இருந்து வெளியே போனோன்னே எல்லாரும் அவன் ரம்யா போய் வெளியே போகணும்னு நினச்சிட்டாங்க. இந்த குண்டை விக்ரமிக்கல் முதற்கொண்டு அவ்வளோ கேவலம் பாருங்க. சரியா? இது போன பிறகு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 சீன் அமித் வந்து ஃபீல் பண்ணுறாரு. விஜய் சேதுபதி நிறையா பேசிட்டாரு அந்த அவங்க பொண்ணுக்கிட்ட, எதுவும் நினச்சிக்காதம்மா, அப்பா அடுத்த வாரம் நல்லா விளாட்றேன்ட்டு. எவ்வளோ கேவலமா விஜய் சேதுபதி. முதல் உன் பையனை ஒழுங்கா வளையா, பபுள் கம் போட்டு மின்னிட்டு இருக்கான். இப்படி வந்து இவர் திட்டிட்டு இருக்கியே, முதல் கண்டஸ்டன் மரியாதை கொடுத்து பழகு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அமித் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார் அப்படிங்கிறது நல்ல மனுஷன். அடுத்து பார்வதி Kamrudin. Kamrudin இனிமேல் நான் பேச வேணாம்டா அப்படின்றான். இங்கே பாரு, பேச வேணாம்னா எதுவுமே பேச வேண்டாம். அது என்ன கேம் மட்டும், நம்ம கேம் தான் ஆடிட்டு இருக்கோம். இல்லை கப்புள் கேம்னு கொஞ்சம் சொல்கிறாங்கடா, கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்றான். சரி அப்போ என்ன பண்ணலாம், ஃபைனல் வரைக்கும் பேசாமல் போயிடலாமா அப்படின்றான். இல்லை ஃபைனல் வரைக்கும் இரு, நான் யோசிச்சு சொல்கிறேன் கொஞ்சம். சரி ஓ உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ஏய் பார்வதி ஒரு நிமிஷம் இரு பார்வதி, யோசிக்கிறேன்னு சொல்கிறாங்களே, கொஞ்ச நேரம் இரு அப்படின்றான். பா இந்த விஷயத்த இங்கே பாரு, நீ உன் கேம் விளாட்ற, நான் உன் கேம் விளாட்றேன். இந்த மாதிரி நான் ஆஃப் ஆன் ஆஃப் ஆன்லாம் பண்ண முடியாது உங்ககிட்ட. ஒன்று பேசினா பேசணும், இல்லாட்டி பேசக்கூடாது. சரி பேசக்கூடாதுன்னா ஃபைனல் வரைக்கும் பேசாமல் இருப்போம், அதுக்கடுத்து நம்ம பார்த்துக்கலாம். சரி ஓகே அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போ இன்னும் யோசிக்கணுன்றான் Kamrudin. ஸோ அது என்ன யோசிச்சு எப்படி பேச போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் Kamrudin பார்வதி இந்த வட்டம் பார்வதி இந்த தண்டனை வழங்கிருக்கு, அதனால் நம்ம சீரியஸாக இருக்கணும்னு சொன்னேன். கமருதீனும் வந்து ஆமாம் அப்பா அம்மா வீட்டில் இருந்தால் தப்பு பண்ண மாட்டோம், நம்ம பேச மாட்டோம், அந்த மாதிரி பிக் பாஸை நினச்சி நம்ம வந்து பேசாமல் இருக்கணும் சொன்ன உடனே அப்படிலாம் என்ன இருக்க முடியாது, ஒன்று பேசலாம்னா பேசணும், இல்லாட்டி பேசக்கூடாது, சீக்கிரம் முடிவு சொல்லு அப்படின்ட்டா பார்வதி. இதுதான் என்னோட இறுதி முடிவு, என்ன சொல்ல போகிறேன். சரி ஓகே நான் பார்க்குறேன், கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கான். ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.